அடியார்களே, திருச்செந்தூரில் கந்த சஷ்டி 5.ம் நாள் இன்று உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று ஐயன் பண்டார சுவாமிகள் தலைமையில், அம்மையார் சிவனடியார் ஆனந்தி தலைமையில், அடியேன் திருக்கரத்தால் 6 அடி உயரமுள்ள வேல் ஏந்தி யோகீஸ்வரர் மடத்திலிருந்து ஆரம்பித்து சிவனாலயம் மற்றும் முருகப்பெருமான் ஆலயத்தை வலம் வந்து அந்த நல்ல நேரத்தில் கந்த சஷ்டி கவசம், முருகன் போற்றி, தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் பாடி அனைவரும் நலமாக வாழ நாங்கள் வேல் யாத்திரை நிறைவு செய்தோம். இந்த பதிவை காணும் அடியார்கள் தாங்களும் மனதால் வேல் யாத்திரையில் கலந்து கொண்டு முருகப்பெருமான் அருள் பெற்று சிறப்பாக வாழுங்கள். உலக மக்கள் நன்மைக்காக இந்த சேவையை செய்கின்ற ஐயன் பண்டார சுவாமிகளும் அம்மையார் ஆனந்தி அவர்களும் பல்லாண்டு காலம் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த பதிவை காணும் அடியார்கள் தாங்களும் முருகப்பெருமானை வணங்கி நலமாக வாழ்வோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.